ஆறு சஞ்சடை மேல் வைத்த அங்கணர் பூசைக்கான, ஆறு செஞ்சடை மேல் வைத்த அங்கணர் பூசைக்கான நாறு குங்குலியம் ஈதேல், நாறு குங்குலியம் ஈதேல் நான் இன்று பெற்றேன். நாறு குங்குலியம் ஈதேல் நான் இன்று பெற்றேன் நல்ல பேறு மற்று இதன்மேல் உண்டோ பெறா பேறு பெற்று பெறா பேறு பெற்று வைத்து வேறு இனி கொள்வது என் என்று உரைத்து எழும் என்று உரைத்து எழும் விருப்பின் மிக்கார். இங்கே சொல்றாரு, ஆறு செஞ்சடை மேல் வைத்த அங்கணர், கங்கையை சடையில் கொண்டிருக்கின்ற கருணைக்கண் உடைய பெருமான் பூசனைக்கு ஆன என்னன்னு கேட்டோடனே அவன் குங்குலியன்னு சொல்லிட்டான். அதை கேட்டவுடனே சிவபெருமானுக்கு உரிய குங்குலியமாயிது அப்படின்னு அவருக்கு ஒரு மகிழ்ச்சியோடு அந்த வாய் மலர்ந்து சொல்லுகிறாராம். ஈதேல் நாறு குங்குலியம் ஈதேல். என்னப்பா சொன்ன, குங்குலியமா? ஆமா சாமி, இது குங்குலியம்தான். ஆஹா, சிவசிவா சிவசிவா சிவசிவா. வேற என்ன வேணும்? இப்போ என்ன மறந்து போச்சு? குழந்தைகள் பசியோடு இருக்கிறாங்க, கடைசி தங்கம் இது, இதையும் விட்டால் வீட்டில் நீ விற்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதுதான் நிலைமை இருக்குது. இப்போ அதெல்லாம் அவருக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்து நின்றுச்சா? நிற்கலை. ஏன்? அவருடைய இலக்கில் அவருக்கான பணி, அந்த பெருமானுக்குரிய பணி தான் அவருடைய அறிவு முழுக்க நிரம்ப இருக்கக்கூடிய ஒன்று. இது இது இதுதாங்க யாராக இருப்பினும், நீங்கள் தொண்டின் நிலையில் ஆட்பட்டு இருந்தாலும் சரி, உலகில் அவங்கவுங்க ஒரு நிலை ஏதாவது ஒன்றில் ரொம்ப விரும்பி ஈடுபாடு கொண்டிருப்பவர்கள் அந்த ஒன்றுக்காக எதையும் விட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க, எதையும் பொருட்படுத்த மாட்டாங்க. எனக்கு இதுதான், அது நீ என்னமோ நினச்சிக்க, நீ என்ன வேணாலும் சொல்லிக்க அப்படின்னு சொல்லுகிற இடத்தில் நீ உலகத்தில் நாம் பார்க்கிறோம். அது மாதிரி இங்கே அந்த தொண்டு காரணமாக, எனவே நாறு குங்குலியம் ஈதேல், ஆஹா இது குங்குலியமா அப்படின்னு கேட்டு நான் இன்று பெற்றேன், எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக. எனவே இதைவிட நான் வேறு என்ன பெற வேண்டியது இருக்கிறது என்று மகிழ்ச்சியோடு நான் பெறா பேறு பெற்றேன் என்று சொல்லி அவன் அந்த கொண்டு வந்தவன்கிட்ட பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் அப்படின்னு சொல்றார். எனவே நாறு குங்குலியம் ஈதேல் இன்று நான் பெற்றேன் நல்ல பேர், எனக்கு கிடைத்தது மிகப்பெரிய பேர். மற்ற இதன் மேல் உண்டோ, இதை விட வேற ஏதாவது வேணுமா என்ன? ஒன்றும் வேண்டாம். சரி, இப்போ பெறா பேறு பெற்று கிடைக்காத ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அப்படின்னு கருதி, கிடைக்காத பேறு கிடைத்ததாக கருதி, வேறு இனி கொள்வது என், அரிசி வாங்கணும் நெல் வாங்கணும் அதெல்லாம் மறந்துருச்சு, அதெல்லாம் போயிடுச்சு. அதனால் இனி நான் பெறுவது என் என்று விருப்பத்தோடு கொண்டு வந்திருக்கின்ற அந்த மூட்டை தூக்கி கொண்டு வந்தான் பாருங்க. அவனை பார்த்து கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னு பாருங்க.